ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 31/12/2015. அவ்யக்த பாப்தாதா மதுபன். நாடகத்தில் சங்கமயுகத்தின் இந்த சந்திப்பு மிக மிக விலைமதிப்பற்றது, மேலும் பற்றற்றதும் அன்பானதும் ஆகும். இது திடீரென்று கிடைத்த லாட்ரி, அதுவும் பாக்கியவான் குழந்தைகளுக்கு மட்டுமே கிடைக்கிறது. இன்று அனைவருடைய உள்ளத்திற்கும் விருப்பமான ஒவ்வொரு குழந்தையும் தனது உள்ளத்துக்கு பிடித்தமான அன்பான தந்தையோடு சந்தித்து கொண்டிருக்கிறாங்க. பாப்தாதாவும் நாலாபுறங்களிலும் இருக்கின்ற ஒவ்வொரு குழந்தையையும் பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சிட்ருக்கிறாங்க. ஆகா, எனது கண்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் நிறைஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொருவரிடமும் ஏதேனும் விசேஷ தன்மை இருக்கு. அந்த விசேஷத்தின் மூலம் குழந்தை மற்றும் தந்தையினுடைய சந்திப்பு நடந்துட்டுருக்குது. எங்கிருந்து வந்திருந்தாலும் சரி, அனைவருமே தந்தையின் அன்பு செல்லங்களே. ஒவ்வொருவரும் மிக அன்போடு ஆஹா பாபா ஆஹா என்று கூறி சந்தித்து கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு குழந்தையும் அவர்கள் முன்னால் அமர்ந்திருந்தாலும் சரி, பின்னால் இருந்தாலும் சரி, பின்னால் இருக்கிறவங்க கை உயர்த்துங்க. ஒவ்வொரு குழந்தையின் முகத்திலும் தந்தை மற்றும் குழந்தைகளின் சந்திப்பின் குஷி எவ்வளவு தென்படுது. ஒவ்வொரு குழந்தையின் உள்ளத்திலிருந்தும் ஆஹா பாபா ஆஹா இன்னும் இந்த வார்த்தைகளே வெளிவருகிறது. தாங்கள் இந்த சந்திப்பு, அதுவும் நேர் எதிரிலேயே சந்திக்கக்கூடிய இந்த வாய்ப்பை அளிச்சிங்க. ஒவ்வொரு குழந்தையும் எதிரிலேயே தந்தையை சந்திக்கக்கூடிய இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டிருக்குது. பாபாவும் குழந்தைகளோடு சந்திக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பார்த்து எவ்வளோ மகிழ்ச்சி அடைகிறாங்க. எவ்வளோ பெரிய சபையை பார்த்து பாபாவும் அடிக்கடி கூறுகிறார், ஆஹா குழந்தாய் ஆஹா, ஆஹா குழந்தாய் ஆஹா. இந்த சந்திப்பு எவ்வளவு மகான் தன்மையானது. எங்கிருந்தெல்லாமோ குழந்தைகள் சந்திப்பதற்காக வந்து சேர்ந்திருக்கிறாங்க. பாபா மற்றும் குழந்தைகளின் இந்த சந்திப்பு மிக அன்பானதும் அதே சமயத்தில் பற்றற்றதும் ஆகும். ஒவ்வொருவருடைய கண்ணிலும் பாபா மற்றும் குழந்தைகளின் சந்திப்பின் ஆனந்தம் நிறைந்திருக்குது. இந்த முழு சபையில் வீற்றிருக்கும் ஒவ்வொரு குழந்தையும் ஆஹா பாபா ஆஹா என்னும் பாடலை பாடிட்டிருக்கிறாங்க. மேலும் பாபாவும் இதே கீதத்தை பாடிட்டிருக்கிறார். ஆஹா குழந்தாய் ஆஹா. நாடகத்தில் இந்த பாபா மற்றும் குழந்தைகளினுடைய சந்திப்பு எவ்வளவு அன்பானது.
ஒவ்வொரு குழந்தையின் உள்ளத்திலும் இந்த கீதம் கேட்டுக்கொண்டிருக்குது. ஆகா எங்களது அன்பின் நிறைவு, ஆகா உங்களது கண்களின் இந்த சந்திப்பு, இந்த சந்திப்பு சதா காலத்துக்கும் பதிந்து விட்டது. எப்பொழுது விருப்பமோ அப்பொழுது இந்த காட்சியை வெளியே கொண்டு வாங்க. அப்பொழுது எவ்வளவு சுகமான உணர்வு வரும். உள்ளத்தில் பாடல் வெளிவந்து கொண்டிருக்குது. ஆகா பாபா, ஆகா பாபா. உங்களின் ஆன்மீக பார்வை ஒவ்வொரு குழந்தையையும் பார்த்து எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படுது. இந்த மாதிரியான சந்திப்பு ஆகா குழந்தைகளே ஆகா என்று கூறி எதிரிலேயே சந்திச்சு கொண்டிருக்கிறார். ஒவ்வொருவனுடைய கண்ணிலும் இந்த சந்திப்பு அவ்வளவு குஷியை ஏற்படுத்துது. அதன்படி ஒவ்வொரு குழந்தையும் இந்த சாக்கார உலகத்தில் பௌதீக உருவில் பாபா மற்றும் குழந்தைகளினுடைய சந்திப்பு நிகழ்வது மிகவும் அற்புதமானது. ஒவ்வொருவனுடைய உள்ளமும் சொல்லுது ஆகா பாபா ஆகா. நாங்களும் நினைத்து கூட பார்த்தது கிடையாது. இந்த சந்திப்பு மிக மிக அன்பானது. இந்த சந்திப்பு கனவுல கூட நடந்தது கிடையாது. இப்படியும் நடக்கக்கூடுமா? ஆனால் குழந்தை மற்றும் தந்தையின் இந்த சந்திப்பு குழந்தைகள் தந்தையை பார்த்து மிகவும் மகிழ்ந்து போனாங்க. ஆகா பாபா ஆகா. மேலும் பாபாவும் ஒவ்வொரு குழந்தையையும் பார்த்து எவ்வளோ சந்தோஷம் அடைந்துட்டு இருக்கிறாங்க. ஆகா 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 அப்படிங்கிற அந்த தொனியே கேட்டுக்கொண்டுட்டு இருக்குது. ஒவ்வொருவனுடைய குஷியினுடைய அலைகள் அவர்களது முகத்தில் பிரகாசமாக தென்பட்டு இருக்குது. அனைவருடைய வாயிலிருந்தும் இதே ஒலி ஆகா பாபா ஆகாங்கிற வார்த்தையே வெளிவந்துட்டு இருக்குது. இன்றும் நீங்கள் இந்த சந்திப்பை அனுபவிக்க செஞ்சிட்டீங்க. ஒவ்வொருவருடைய உள்ளத்திலிருந்தும் முழு ஹாலிலும் ஒரே இந்த ஒளிதான் வந்துட்டு இருக்குது. அதுவும் இனிமையான தந்தையே ஆகா, இனிமையான தந்தையே ஆகா. இந்த மாதிரியான சந்திப்பை பார்த்து அனைவரும் இந்த சந்திப்பில் போதையிலேயே மூழ்கி கிடக்கும் ஆத்மாக்களாக தென்படுறாங்க. அனைவரிடமிருந்தும் ஒரே வார்த்தை ஆகா பாபா ஆகா. ஒவ்வொருவருடைய உள்ளமும் இதையே பேசுது. இந்த முழு சபையினுடைய உள்ளத்தின் கீதம் மிகவும் இனிமையாக ஒலித்துட்டு இருக்குது. இந்த கீதம் எவ்வளவு அன்பானது. பௌதிக நிலையில நேருக்கு நேர் நிகழும் இந்த சந்திப்பு மிகவும் விலைமதிப்பற்றது. நாடகத்தில் இந்த சந்திப்பு சங்கமிகத்தில் மிகவும் அன்பானது மற்றும் பற்றற்றது. ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை இதுவே நிறைந்திருக்குது. முன்னால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனைவருடைய நெற்றியும் பிரகாசித்து கொண்டிருப்பதை பார்க்கலாம். ஒளி அதிகமாகி கொண்டிருக்குது. ஏன்னா தந்தை மற்றும் குழந்தைகளுடைய சந்திப்பு மிக அருகில், அதுவும் எதிரிலேயே பார்த்து அனைவரும் தங்களை மிகவும் பாக்கியவான்களாக அனுபவம் செஞ்சிட்ருக்கிறாங்க. குழந்தைகள் பாபாவின் கூடவே இருந்த போதிலும் கூட வந்திருப்போரினுடைய சந்திப்பு வாய்ப்பை பார்த்து அதில் ஏதோ திடீரென்று லாட்டரி கிடைத்தாற் போல மூழ்கி கிடக்கிறார்.
இந்த சந்திப்பு முன் உதாரணமானது. சங்கமயுகத்தில் தந்தை மற்றும் குழந்தைகளுடைய சந்திப்பு, அதுவும் பௌதீக ரூபத்தில். இது எவருடைய கனவுலும் கூட வந்தது கிடையாது. ஆனால் அனைவருடைய உள்ளத்திலும் இந்த சந்திப்பு நிரந்தரமாக நிறைஞ்சிருச்சு. ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் என்ன நிறைஞ்சிருக்குது? இந்த சந்திப்பு நேரடியாக தந்தை மற்றும் குழந்தைகளுடைய சந்திப்பாகும். நினைச்சு பாருங்க, எவ்வளோ மகான் தன்மையானது இது. அனைவருமே இந்த நாட்களுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சாக்கார ரூபத்தில் சந்திப்பு இது மிகவும் விலை மதிப்பற்ற சந்திப்பாகும். அந்த மாதிரி சந்திப்பை கொண்டாடுங்க. உள்ளத்தில் நிறைந்திருக்கக்கூடிய இந்த சந்திப்பின் அனுபவம் அடிக்கடி மீண்டும் மீண்டும் மனதில் தென்படட்டும். இப்போ இது கூட சந்திச்சிட்ருக்கோம் அப்படிங்கிற அந்த அனுபவம் ஏற்படணும். பாபா மற்றும் குழந்தைகளுடைய சந்திப்பு எவ்வளோ அன்பானது, எவ்வளோ சந்தோஷம் ஏற்படுது. என்னுடைய பாபா எனக்கு கிடைச்சிட்டார். ஆக இன்று அனைவருடைய மனதிலும் தந்தை மற்றும் குழந்தைகளுடைய அவ்யக்த சந்திப்பு எப்படி நிகழுது? அந்த அனுபவத்தை அனைத்து குழந்தைகளுக்கும் பாபா செய்வித்து கொண்டிருக்கிறார். அனைவரும் இந்த சந்திப்பை செய்தீர்களா? சாதாரண விஷயம் கிடையாது இது. இந்த சந்திப்பினுடைய பாக்கியத்தை எடுத்துக்கொள்வது என்பது ஒவ்வொருவருக்கும் கிடைக்கிது. ஆனால் கிடைத்திருக்கும் பாக்கியத்தை அனுபவத்தில் கொண்டு வரணும். இந்த அனுபவம் எவ்வளோ அதிகம் பேர் இருந்தாலும் உண்மையான ரீதியில் அனுபவம் செய்யணும். இது பாக்கியத்தினுடைய விஷயமாகும். ஆக இன்று பாப்தாதா அந்த மாதிரி குழந்தைகளுடைய பாக்கியத்தை பார்த்துட்ருக்கிறார். எவ்வளோ உள்ளபூர்வமாக சந்திச்சிட்ருக்கிறாங்க. பாடலை பாடி நினைவு செஞ்சாங்க. ஆனால் தற்பொழுது பாடல் என்ன நேரடியாக சந்திச்சு கொண்டும் இருக்கிறாங்க. இதுவும் ஒவ்வொருவருடைய பாக்கியம். அதுவும் பௌதீக ரீதியில் இங்கே கிடைக்கக்கூடிய பாக்கியம். இப்படிப்பட்ட பாக்கியத்தை பாக்கியசாலிகளே அடையிறாங்க. ஆக இன்று பாப்தாதா சந்திப்பை பார்த்து மிகவும் சந்தோஷம் அடைகிறாங்க. குழந்தைகள் பௌதிக ரீதியில் சந்திக்கும் அனுபவத்தை செஞ்சிட்ருக்கிறாங்க. ஒவ்வொருவனுடைய மனதிலும் யார் நிறைஞ்சிருக்கிறாங்க? பாபா, என்னுடைய தந்தை, அன்பான தந்தை. பாபாவின் உள்ளத்திலும் இரவும் பகலும் குழந்தைகளை நிறைஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொருவனுடைய உள்ளத்திலும் பாபாவை நினைவாக நிறைஞ்சிருந்தார். சந்திப்பும் பாபானுடையது. பாபா பார்த்தாங்க, தந்தை எவ்வளவு கள்ளம் கபலம் இல்லாமல் இருக்கிறாங்க. நினைவு செஞ்சவுடன் பிராப்தி கிடைச்சிடுது. அப்படி இருக்கீங்களா? பாபானுடைய சந்திப்பு நிகழ்ந்துட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கை தூக்குங்க. பாபா குழந்தைகளுடைய முகத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். ஆக எவ்வளவு காலம் பிரிஞ்சிருக்கிறாங்க. மேலும் தற்பொழுது சந்திப்பு நிகழ்ந்தது. அந்த சந்திப்பின் அன்பில் மூழ்கி இருக்கிறாங்க. பாப்தாதாவும் குழந்தைகளுடைய சந்திப்பினால மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. தொலைந்து போனவங்க எவரேனும் மீண்டும் கிடைத்தால் எவ்வளோ அன்பு ஏற்படுது. ஆக இதுவும் கூட பல காலம் பிரிந்திருந்து பிறகு இப்பொழுது மீண்டும் அந்த சந்திப்பு ஏற்பட்டது. ஏற்பட்டு விட்டது தானே? கை உயர்த்துங்க. ஆஹா, இந்த காட்சி பாபாவுக்கு மிகவும் பிடித்தமாக இருக்குது. பின்னால் இருக்கக்கூடியவங்க கை தூக்குங்க. ஒவ்வொருவருடைய மனதின் அந்த களிப்பு முகத்தில் தென்பட்டு இருக்கு.
சேவையினுடைய வாய்ப்பு டெல்லி மற்றும் ஆக்ரா. 14,000 பேர் டெல்லி மற்றும் ஆக்ராவில் இருந்தும் வந்திருக்கிறாங்க. மொத்தமாக சபையில் 24,000 சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க. பார்ப்பதற்கு நன்றாக இருக்குது. இதிலும் தாய்மார்கள் அதிகமாக இருக்கிறாங்க. பாபாவினுடைய இந்த சக்தி சேனா எவ்வளோ சக்தி நிறைந்தது, இதுவும் பார்க்க முடியுது. பாண்டவர்களும் குறைந்தவர்கள் கிடையாது. மேலும் பாண்டவர்கள் அனைவருக்கும் ஊக்கம் உற்சாகத்தை அளித்து அதிகப்படுத்தக்கூடியவங்க. தாய்மார்கள் தங்களது கணவர் வரவில்லை என்றால் பாவம் அவர்கள் அப்படியே தங்கிடுறாங்க. ஆனால் ஒரு சிலரோ எவ்வளவுதான் பந்தனம் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு தனியான முறையை கையாளுறாங்க. அந்த கையாளும் முறையை பார்த்து பாபாவும் மிகவும் குஷி அடைகிறாங்க. பாப்தாதாவும் எப்பொழுது கேட்குறாங்க இல்லையா, இவ்வளவு பந்தனம் உள்ள தாய்மார் எப்படி வந்தார் என்று. ஆக இந்த மாதிரி கதைகளை கேட்கும்போது பாபா அவங்களுக்கு ஆகா தாய்மார்களே ஆகா அப்படின்னு வாழ்த்துறாங்க. எவருடைய புத்தியிலும் வர முடியாத அளவுக்கு அந்த மாதிரி முறைகளை கண்டுபிடிக்கிறாங்க. ஆகவே சங்கமிகத்தில் தாய்மார்கள் மற்றும் அவ்வளவு வீராங்கனைகளாக வெளிவராங்க. எவ்வித பயமும் கிடையாது, என்ன ஆகுமோ அப்படின்னு. அடி கூட கிடைக்கும், ஆனால் பாபா கிடைத்தவுடன் எல்லாமே கிடைத்து விட்டது மாதிரி அவங்களுக்கு. நல்லது. பார்த்தீங்களா எவ்வளவு உன்னதமானது தாய்மார்களுடைய நிலை. சபையை பார்த்தீங்க இல்லையா, முக்கால் பாகம் தாய்மார்களே நிரம்பி இருக்கிறாங்க. அவங்க மிகவும் தாகத்தோடு இருக்கிறாங்க. தாகம் நிறைந்தவர்களுக்கு தண்ணீர் கிடைத்து விட்டால் அது அவங்களுக்கு என்னவாக தெரியும்? அமிர்தம். ஆகா, பாப்தாதா குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. இந்த மாதிரி அநேக சகோதரர்களும் பந்தனத்தில் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது இல்லையா இது என்னன்னு. ஆக பாப்தாதா இப்படிப்பட்ட குழந்தைகளை பார்த்து மிகவும் சந்தோஷம் அடைகிறாங்க. ஆகா என்னுடைய வீரமான குழந்தைகளே ஆகா. இரட்டை வெளிநாட்டினர் 50 வெளிநாடுகளிலிருந்து 500 பேர் வந்திருக்கிறாங்க. பாப்தாதா சொல்கிறாங்க, நல்லது, அனைவரும் மிகவும் தைரியமாக இருக்கீங்க. அந்த தைரியத்துக்கு பாப்தாதா உதவி வழங்குறாங்க. இந்த குரூப்பில் உள்ள இரட்டை வெளிநாட்டினர் எழுந்து நிற்கிறாங்க. இதில் மகிழ்ச்சியானவர் எத்தனை பேர் எழுந்து நிற்கிறாங்க? களைப்பானவர்களும் இருக்கிறாங்க, ஆனாலும் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. நல்லது, அனைவருக்கும் அன்பு நினைவுகள் கிடைக்கும். ஆனால் இரட்டை வெளிநாட்டினருக்கு விசேஷமாக அன்பு நினைவுகளை தந்துட்டு இருக்கிறாங்க. இந்தியாவில் இருந்து வந்திருக்கிறவங்க கூட வெளிநாட்டினர்களுக்கு இல்லாத முறையில் பந்தனம் என்பது இருக்கத்தான் செய்யுது. ஆனால் பாபா அவர்களது புத்திசாலித்தனத்தை, அதாவது எப்படி பந்தனங்களை உடைத்தெறிகிறாங்க, எப்படி நன்மை அடைகிறாங்க, இந்த மாதிரியான கதைகளை கேட்டு பாப்தாதா கூட மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஆக எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கீங்களா?
ஆக எல்லோரும் இரண்டு கை தூக்குங்க. பாருங்க, தாதி ஜானகி தாதி பார்ப்பதற்கு எவ்வளோ நன்றாக இருக்கிறது. மேடையிலிருந்து பார்க்கும்பொழுது மிகவும் நன்றாக இருக்குது. அனைவரும் ஞானத்தினுடைய அடிப்படையில் குஷியாக இருக்கீங்களா? அன்பின் அடிப்படையில் கிடையாது, ஞானத்தின் அடிப்படையில் அனைவரும் குஷியாக இருக்கிறார். நல்லது. ஜானகி தாதி பாப்தாதாவை சந்திக்கிறார். இவ்வளோ வயதான பிறகும் இளைஞர் போன்றிருப்பது மிகவும் பாக்கியம்தான். தாதிஜியினுடைய வயது 100 ஆகுது. தாதி சொல்கிறாங்க, பாவம் இந்த சரீரம், ஆனால் சக்தி பாபாவினுடையது. பாபா நடத்துகிறாங்க. இப்போது பாபாவுக்கு முன் உதாரணத்தை காண்பிக்கணும். பாபா வந்திருக்கிறாங்க, இதுவே மகிழ்ச்சிக்குரிய விஷயமாகும். பாபாவுக்கு தெரியும் இல்லையா? பாபா உங்கள் மூலம் சேவிக்கிறார். எப்படிப்பட்ட நிலை இருந்தாலும் சரி, ஆனால் நீங்கள் தானே நிமித்தமானவங்க. நாளை மறுநாள் ஹன்சா சகோதரி லண்டனுக்கு அழைத்து செல்கிறாங்க. அடுத்து மோகினி சகோதரியே பாப்தாதா சந்திக்கிறாங்க. எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கீங்க இல்லையா? இந்த குஷி இவரது சேவையை உருவாக்கி தருது. எப்படித்தான் இருந்தாலும் முகத்தில் தெரிவது கிடையாது, மகிழ்ச்சியிலேயே நடத்தி செல்கிறாங்க. எல்லோருமே நடத்தி செல்கிறாங்க. அனைவரது வயதும் தற்போது மிக அதிகம். மோகினி தீதி தனது 75வது பிறந்த நாளில் இருக்கிறாங்க. மற்றபடி அனைத்து சகோதரிகளும் சகோதரர்களும் கூட இருந்தாலும் தற்போது சகோதரர்களை பற்றிய விஷயமே நடக்குது. ஆக சகோதரிகள் யாராக இருந்தாலும் சகோதரர்கள் அவர்கள் பின்னால் மறைவாக இருக்கிறாங்க. சேவையின் காரணமாக சகோதரிகளுடைய பெயர் விளங்குது. ஆனால் கூடவே சகோதரர்களும் இருக்கிறாங்க. சகோதரர்கள் இல்லாமல் சேவையும் நடக்காது. பாருங்க, சகோதரர்களும் குறைந்தவர்கள் கிடையாது, சகோதரிகளும் குறைந்தவர்கள் கிடையாது. பிராமண குடும்பத்தில் தாய்மார்கள் மற்றும் சகோதரர்கள் அனைவருமே சேவைக்கு நன்கு உகந்தவங்க. மோகினி சகோதரிக்கு பாப்தாதா பிறந்த நாள் பரிசு வழங்குறாங்க. சரிதானே? உங்களை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கீங்க. திருமூர்த்தி சகோதரர்களும் வந்திருக்கிறாங்க. ஆகா, நல்ல நல்ல தாய்மார்களும் நன்கு சேவை செய்யக்கூடியவங்க. வெளியில் உள்ள காரியங்கள் அல்ல, ஆனால் பிராமணர்களின் சேவையிலும் கூட தாய்மார்கள் நன்கு பணிபுரிகிறாங்க. இந்தியா கேட் மற்றும் செங்கோட்டையில் நிகழ்ச்சிகள் நடந்ததினுடைய ஃபோட்டோ ஆல்பத்தை பாப்தாதாவுக்கு காண்பிக்கிறாங்க. புதிய வருடம் 2016 வருகையின் குஷியின் மெழுகுவர்த்திகள் ஏற்றப்பட்டன. கேக் வெட்டப்பட்டது. பாப்தாதா அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை அளிக்கிறாங்க. தாதி ஜானகி சொல்கிறாங்க, எவ்விதமான சங்கல்பத்தையும் நான் நினைத்து கொண்டிருப்பது கிடையாது. பாபா நடத்தி கொண்டிருக்கிறார், அவ்வளவே. இந்த சரீரம் மிகவும் ஆச்சரியமானது. எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் ஒவ்வொரு அடியிலும் என்னுடைய பாபா என்னும் ஒளியே உள்ளத்திலிருந்து எழுது. இன்று சக்தி வந்தது, பாபா கொடுத்தார் முரளி கூறுவதற்காக. இன்று பாபா வந்திருக்கிறாங்க, மிகவும் குஷி. பாபானுடைய அறிமுகம் என்ன அப்படின்னா, இவ்வளோ நேரம் என்னால் இங்கே இருக்க முடியுது. நான் உள்ளுக்குள்ளே எண்ணினேன், நாளை காலை முரளி வகுப்பில் படிப்பேன் அப்படின்னு. ஆக ஒவ்வொரு அடியிலும் பாபானுடைய உதவி கிடைச்சிக்கிட்டே இருக்குது.
இவர் அதாவது ஹன்சா நிமித்தமாக இருக்கிறாங்க. என்னை பயணத்தில் அழைத்து செல்வதற்காக பாபா வந்திருக்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு மகிழ்ச்சி. தற்பொழுது புத்தாண்டின் அனைத்து நிமித்தமான பாபா குழந்தைகளும் தத்தம் காரியத்தில் மிக நன்றாகவே ஈடுபடுறாங்க. பாபா பாபா நான் சொல்வதற்கு அனுமதிதானே? ஆமாம், அனுமதிதான். இப்பொழுது கேட்ட அந்த மாதிரி பிரயாண திட்டம் தயாரிக்கப்பட்டது. டிக்கெட்டும் வந்துடுச்சு. எப்பொழுது தேவையோ அப்பொழுது சென்று வாருங்கள். இப்பொழுது இவரே தான் தலைவி இல்லையா? எனவே இவர்தான் என்ன செய்ய வேண்டும் என்று தீர்மானிப்பார். புதிய வருட வருகையின் பொழுது அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பாபானுடைய கட்டளையின் பிரகாரம் முன்னேறி சென்றுட்டு இருக்கிறாங்க. இன்னும் முன்னேறி செல்வாங்க. வெற்றி என்பது உறுதியானது. வெற்றியை வழங்கும் வள்ளல் நம் கூடவே இருக்கிறார் என்றால் வெற்றி எங்கே செல்லும்? அனைவருக்கும் பாபானுடைய நினைவு ஒவ்வொரு அடியிலும் இருக்குது. மேலும் நமது உள்ளத்தில் நிமித்தமாக பாபா யாரை தந்திருக்கிறாங்க அதுவும் அனைவருக்கும் தெரியும். பாபா யாரை நிமித்தமாக ஆகிறாரோ பிற அனைவரும் அவர்களுடன் இருக்கிறவங்க. ஆக ஒவ்வொரு அடியிலும் அனைவரும் துணையாக நிற்பாங்க. இன்றிலிருந்து புதிய ஆண்டு ஆரம்பமாகுது. புதிய ஆண்டு ஆரம்பமானது அப்படின்னா அதில் புதுமையான சங்கல்பங்கள் நிச்சயமாக தோன்றுது. இந்த வருடம் ஆரம்பமாகிட்டு இருக்குது. அதில் சில புதுமையானவற்றை செய்யணும். யாருக்கு என்ன சங்கல்பமோ, எவருக்கேனும் புதிய எண்ணம் எழுகின்றதோ, ஏதேனும் புதிதாக நடக்கணும் அப்படின்னா எழுதி அனுப்புங்க. சொல்வதற்கு அவசியம் கிடையாது. மற்றபடி ஏதேனும் புதுமையான எண்ணம் இருந்தால் அதனை எழுதி அனுப்புங்க. நேரம் மிச்சப்படும். உங்களது சங்கல்பங்களும் சேவையில் வந்தால் நல்லது தான். எனவே நீங்கள் சுருக்கமாக உங்கள் எண்ணங்களை எழுதி அனுப்புங்க. நல்லது. அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். தனிப்பட்ட சந்திப்புகள், பார்ட்டிகள், டீச்சர்களோடு பாப்தாதா சந்திக்கிறாங்க. டீச்சர்கள் என்றால் அறிவுரை தரும் ஆசிரியர்கள். தந்தையும் ஆசிரியர் வடிவில் தனது பங்கை செய்கிறார். அப்படி ஆசிரியர்கள் தந்தைக்கு சமமாக மாஸ்டர் உலகத்தின் ஆசிரியராக ஆகிட்டாங்க. எப்படி தந்தை உலகத்தின் ஆசிரியரோ பாரதத்துக்கு மட்டும் கிடையாது, மற்றும் வெளிநாட்டுக்கு மட்டும் இல்லை, முழு உலகத்துக்கும் ஆசிரியர். அப்படி மாஸ்டர் ஆசிரியர் அப்படின்னா எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆசிரியர். எனவே யார் எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆசிரியராக இருப்பாரோ அவருக்கு என்ன போதை இருக்கும்? எல்லைக்கு அப்பாற்பட்ட போதை, எல்லைக்கு அப்பாற்பட்ட குஷி, எல்லைக்கு அப்பாற்பட்ட பிராப்தி இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ஆசிரியர்கள் தான் இல்லையா? ஏன்னா எப்படி தந்தைக்கு டைட்டில் கிடைச்சிருக்குதோ அந்த டைட்டிலுக்கு ஏற்றாற் போன்று காரியம் மற்றும் குணம் ஆகியவை அவ்வாறே இருக்கும் இல்லையா? எனவே எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்கீங்களா? மனநிலையில் எல்லைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கணும். தேக அபிமானம் எல்லைக்கு உட்பட்ட நிலை, ஆத்ம அபிமானி ஆகுவது இது எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலை. தேக அபிமானத்தில் வந்தீங்க அப்படின்னா அநேக விதமான எல்லைக்கு உட்பட்ட விஷயங்களில், அதாவது நான் பெண், இது கூட எல்லைக்கு உட்பட்டது தான் இல்லையா? இவ்விதமாக தேகத்தில் வருவதனால அநேக விதமான காரியங்களினுடைய பந்தனத்தில் எல்லைக்கு உட்பட்டதில் வர வேண்டியதாக ஆகிறது.
எப்பொழுது ஆத்மா அப்படின்னு புரிஞ்சுக்கிறீங்களோ அப்பொழுது இந்த அனைத்து பந்தனங்களும் முடிஞ்சுது. எனவே நிலையும் எல்லைக்கு அப்பாற்பட்டதாக, அதாவது ஆத்மா அபிமானியாக இருக்கணும். டீச்சர்கள் அப்படின்னா எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்கிறவங்க. டீச்சர்கள் அப்படின்னா பந்தனத்திலிருந்து விடுபட்டு இருக்கிறவங்க. எப்படி நாங்கள் கூட பந்தனத்திலிருந்து விடுபட்டவர்கள் தான் ஜீவன்முக்தி அடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி யார் எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருப்பவராக இருப்பாங்களோ அவங்க தான் பந்தனத்திலிருந்து விடுபட்டவராக ஜீவன் முக்தாகவும் இருப்பாங்க. எதிர்கால ஜீவன் முக்தி இல்லை, தற்சமயத்தின் ஜீவன் முக்தி. இந்த சங்கமயுக பிராமண வாழ்க்கையில் இருந்து கொண்டே வாயுமண்டலம், வைப்ரேஷன், தாழ்வான உள் உணர்வுகள், மாயாவினுடைய தாக்குதல், இவை அனைத்திலிருந்து விடுபட்டவர். இதை தான் ஜீவன் முக்தி அப்படின்னு சொல்கிறது. எனவே டீச்சர் என்றால் தற்சமயத்திலும் ஜீவன் முக்தி நிலையில் இருக்கிறவங்க. அப்படி இருக்கீங்களா? டீச்சர் ஒருவரினுடைய இலக்கணமே இதுதான். டீச்சரினுடைய டைட்டில் ஒன்றும் குறைந்தது கிடையாது. டீச்சர் ஆவது அப்படின்னா தந்தைக்கு சமமாக ஆவது. டீச்சர் ஆவது அப்படின்னா தந்தையினுடைய ஆசனத்தில் அமர்வது. எனவே யாருடைய ஆசனத்தில் நாற்காலியில் இருக்கையில் அமர்வீங்களோ அந்த இருக்கைக்கான காரியம் மற்றும் இருக்கையில் அமர்வதற்கான தகுதிகளை நடைமுறையில் கொண்டு வர வேண்டியதாக இருக்கும். எனவே டீச்சர்களுக்கு எவ்வளோ மகத்துவம் இருக்குது, பெயரளவில் மட்டுமின்றி காரியத்திலும் இருக்கணும். எனவே அப்படி இருக்கீங்களா? என்ன நினைக்கிறீங்க? டீச்சர்களை பார்த்து பாபாவுக்கு விசேஷ குஷி ஏற்படுது. ஏன்னா டீச்சர்கள் பாபாவினுடைய நண்பர்கள். எப்பொழுது இரு நண்பர்கள் தங்களுக்குள்ளே சந்தித்துக்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ அப்படிப்பட்ட குஷி அடைகிறாங்க. அப்படி டீச்சர்கள் அனைவரை காட்டிலும் நெருக்கமான நண்பர்கள். எனவே குஷி ஏற்படும் இல்லையா? எப்பொழுது இருவர் நண்பர்கள் ஆகிறாங்க அப்படின்னா எப்பொழுது இருவருமே சமமாக ஆகிறாங்களோ அப்பொழுது தான். அப்படியானால் நீங்கள் சமமாக இருக்கீங்க இல்லையா? யார் இந்த நேரம் சமமாக இருக்கிறாங்களோ அவங்க தான் எதிர்காலத்திலும் பிரம்ம பாபாவுடன் அனைத்து வாழ்க்கையின் விசேஷமான பங்கிலும் சேர்ந்தே இருப்பாங்க. எப்படி நண்பர்கள் ஒவ்வொரு காரியத்திலும் எப்பொழுதும் சேர்ந்தே இருப்பாங்க இல்லையா? எனவே யார் அப்படிப்பட்ட சமமான டீச்சர் ஆகிறாங்களோ அவங்க ஆரம்பம் தொட்டே சேர்ந்தே படிப்பாங்க, சேர்ந்தே விளையாடுவாங்க, மற்றும் பிறகு சேர்ந்தே ராஜ்யம் செய்வாங்க. அப்படிப்பட்ட சமமான டீச்சர்கள் தான் நீங்கள் இல்லையா? வாக்குறுதியும் உள்ளது. சேர்ந்தே வாழ்வோம், சேர்ந்தே இறப்போம், மேலும் சேர்ந்தே ராஜ்யத்தில் வருவோம். இந்தளவு வாக்குறுதி இருக்குது. எனவே அந்த மாதிரி சமமான டீச்சர்களாக இருக்கிறீர்களா? அந்த மாதிரி சமமான டீச்சர்களினுடைய தற்சமய அடையாளமாக என்ன இருக்கும்? எப்பொழுதும் சமமாக இருக்கும் ஆத்மா இந்த நேரம் சோமானத்தில் சுய கௌரவத்தில் இருப்பாங்க. சமநிலையினுடைய சோமானம் நடைமுறையில் பார்க்க தென்படும். எப்படி தந்தை எப்பொழுதும் சோமானத்தில் நிலைச்சிருக்கிறாங்களோ அதே போன்றே சமமான ஆத்மாக்களும் சோமானத்தில் இருப்பாங்க. சோமானத்திலிருந்து கீழே வர மாட்டாங்க. ஒவ்வொரு அடியும் சுயமானத்திற்கானதாக இருக்கும். எனவே சோமானத்தில் இருப்பவரை பார்த்த மாத்திரத்திலேயே அனைவர் வாயிலிருந்தும் இவர் சோமானத்தில் இருக்கின்ற தந்தைக்கு சமமானவர் அப்படிங்கிறது வெளிப்படும். சோமானம்தான் அவருடைய சிம்மாசனமாக இருக்கும். எதிர்கால சிம்மாசனத்திற்கு முன்பாக சோமானத்தின் சிம்மாசனத்தில் எப்பொழுதும் நிரந்தரமாக இருப்பாங்க. சிம்மாசனத்தை விட்டு கீழே இறங்கி வரமாட்டார். அந்த மாதிரி இருக்கீங்களா? தந்தை ஒவ்வொருவரையும் இதே உயர்ந்த பார்வையோடு தான் பார்க்கிறார். நல்லது. அனைவரும் திருப்தியாக இருக்கீங்களா? எங்கிருந்தாலும் அங்கு திருப்தியாக இருக்கீங்களா? எப்பொழுதும் திருப்தியாக இருக்கணும். இதுவும் டீச்சர்களுடைய விசேஷமான தகுதியாகும். டீச்சரின் முக்கியமான குணம் எப்பொழுதும் திருப்தியாக இருப்பது மற்றும் பிறரையும் திருப்திப்படுத்துவது. நான் திருப்தியாகத்தான் இருக்கிறேன், ஆனால் பிறரை என்னால் திருப்திப்படுத்த முடியல அப்படின்னு ஒருவேளை யாராவது சொன்னீங்க அப்படின்னா இதுவும் டீச்சரின் தகுதிக்கு புறம்பானது. டீச்சர்களினுடைய கடமை பிறரை திருப்திப்படுத்துவது. ஒருவேளை உங்கள் மூலமாக திருப்திப்படுத்த முடியல அப்படின்னா யாருடைய உதவியை கொண்டாவது அவசியம் திருப்திப்படுத்தணும். டீச்சரோ எப்பொழுதும் தடைகளை அழிப்பவராகி அநேகருடைய தடைகளை அழிப்பதற்கு ஆதாரமாக ஆவதற்கு பொறுப்பாளராக ஆக்கப்பட்டிருக்கிறாங்க. யாரேனும் ஏதாவது பிரச்சனையை எடுத்துக்கொண்டு வரட்டும் மற்றும் சமாதானம் சொரூபமாக்கி விட்டு செல்லட்டும், அந்த மாதிரி டீச்சர்கள் இல்லையா? நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.